Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு கொண்டு வந்திருக்கோம்னா, மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய கடன் சுமைகளையோ அது அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்றன, மேலும் எந்த கிரகங்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கான வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு மாற்றத்தை உங்களால் பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த தலைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படிலாம் இயங்குவீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நான் கணக்கிட்டு, அதாவது கிரகங்கள் பொதுவான அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீள வேண்டும், கவலைகளிலிருந்து வெளியே வர வேண்டும், போராட்டம் இல்லாத வாழ்க்கை வேண்டும். அதற்கு நான் சொல்கின்ற இந்த வழிபாடை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உறுதியாக மாற்றம் உண்டு, வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. அதற்கு முன்பு விருச்சிக ராசி அன்பர்களுடைய உங்களுடைய இயல்பான குணாதிசயம், இந்த குணாதிசயம் எல்லாமே உங்கள்கிட்ட இயல்பாகவே உண்டு. ஆனால் அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சில நபர்களுடைய செயல்பாடு மூலமாக நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மை. ஸோ அப்போ என்ன இயல்பான குணம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனதில் தைரியம் எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்கும். மனசில் அப்படியே ஒரு போல்ட்னஸ் அப்படின்னு நீங்கள் இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்துடன் நீங்கள் செயல்படக்கூடிய நபர் தான் நீங்கள். தன்னம்பிக்கை என்பது இயல்பாகவே உங்களுடைய குணாதிசயம். தன்னம்பிக்கையோடு நான் செய்வேன், தைரியத்தோடு செய்வேன் அப்படிங்கிற இயல்பான குணாதிசயம் உங்கள்கிட்ட இருக்கும். வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து உங்க உங்கள் உயர்ந்த ஒரு பொறுப்புலேருந்து உங்களை வந்து வழி நடத்தலை. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அடிமட்டத்திலேருந்து முன்னேறினவங்க தான் நீங்கள். விருச்சிக ராசிக்காரங்க ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இப்போ நீங்கள் அமர்ந்திருக்கீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி நீங்கள் பட்ட கஷ்டம், கவலை, ஒரு அனுபவம் என்பது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அவ்வளோ தூரம் ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு இயல்பாகவே போராடுற குணாதிசயம், அதை எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் எப்படி வெற்றி பெற முடியுங்கிற இயல்பான தன்மை தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உறுதியாக இருக்கும் என்பது உண்மை. ஸோ இன்னொரு விஷயம், நம்ம விருச்சிக ராசிக்காரங்களை நல்லா செக் பண்ணி பார்த்தோம்னா உள்ளூரில் விட வெளியூரில் தான் அதிகமாக தன்னுடைய திறமையை நிலைநாட்டியிருப்பாங்க.
உள்ளூரில் நான் இருந்து ஜெயிக்க முடியலங்க, நான் ஊரை விட்டு வெளியே வந்துட்டேங்க, வேலைக்காண்டி வந்துட்டேன், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலைக்காண்டி நான் வெளியூர் வந்துட்டேன், வெளிநாடு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற நபர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காங்கிறத ஒரு தொண்ணூறு சதவீதம் எடுக்க முடியும். ஸோ அதற்கு மீறி நீங்கள் உள்ளூரில் வெற்றி பெற்றீங்க அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா உறுதியாக சொல்லுவேன், உங்களுடைய லக்ன ரீதியாக உங்களுடைய கிரக அமைப்பில் அஞ்சாம் இடம் வலுவாக இருந்திருக்கும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உள்ளூரில் வெற்றி பெற்றேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் கொடுக்க முடியும். இல்லாத நபர்கள் அனைவருமே தொண்ணூறு சதவீதம் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு விருச்சக ராசிக்கு ஏற்ற இடம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுக்க முடியுங்கிறது உண்மை. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட வயது மூத்தவர்கள் மீது நீங்கள் அதிக அக்கறை, அதிக பாசம், அதிக ஈர்ப்பு வச்சுருப்பீங்க. அந்த ஈர்ப்பு சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு செயல்பாடையும் செயல்படுத்தியிருக்கும். பல விருச்சக ராசினியர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்களை விட வயது மூ ஒரு வயது மூத்தவர்களிடம் நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய ப்ளஸ் மைனஸை நல்லா தெரிஞ்சுட்டு ஒரு அன்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எதுலேயுமே கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு கிடையாதுங்கிறது உண்மை. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்த உங்க சொல்லுவாங்க, குழப்பவாதின்னு சொல்லுவாங்க. நீங்கள் குழப்பவாதி கிடையாது, நீங்கள் ஒரு நகைச்சுவையாளர், எந்த விஷயத்தையும் சிரித்த முகத்துடன் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ஆனால் என்னென்னா நீங்கள் அதை நகைச்சுவையாக சொல்லணும்னு நினைப்பீங்க, உங்களை டிஸ்கரேஜ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தேவையில்லாத ஒரு செயல்பாடு மூலமாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் உங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் ஏற்படும். ஸோ அந்த அழுத்தம் ஏற்பட்டோன்னு என்ன பண்ணுவீங்கன்னா அதை கிண்டலாக மாற்றிடுவீங்க. என்னை நீ டிஸ்டர்ப் பண்ணல, உன்னை நான் கிண்டல் செய்கிறேன் பாருன்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க, அதை கிண்டலாக மாற்றி நீங்கள் வார்த்தைகளால் அவங்கள கிண்டல் பண்ணக்கூடிய செயல்பாடு இயல்பாகவே உங்களுக்கு வந்துருங்கிறது உண்மை. ஸோ உங்களை நெருங்கி பழகுறாங்க பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட அன்பு வைக்கிறேன், பாசம் வைக்கிறேன், உணர்வுபூர்வமாக இருக்கேன் அப்படிங்கிற அத்தனை நபர்களில் குறைஞ்சது ஒரு எண்பது சதவீதம் பேர் சுயநலத்துக்காக தான் பழகியிருப்பாங்க. அப்படியே உங்கள் மேலே அப்படியே அக்கறை காட்டுற மாதிரி, உங்கள் மேலே உண்மையான பாசம் வைக்கிற மாதிரி அப்படியே லாக் பண்ணி ஸோ உங்கள்கிட்ட உள்ள எல்லா ப்ளஸ்ஸையும் அவங்க எடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த கரும்பு சக்கையை புழிஞ்சுன்னு என்ன பண்ணுவாங்க, எரிஞ்சு கீழே போட்டுருவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் தனக்கு தேவையான ஜூஸை எடுத்துகிட்டு கீழே போட்டுருவாங்க. அந்த இயல்பான ஆற்றல் செயல்பாடுகள் உங்கள் கூட யார் பழகுறாங்களோ அதில் எண்பது சதவீதம் பேர் இருப்பாங்கங்கிறது நிதர்சனமான செயல்பாடு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், அவர்களை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி லாக் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களை மாதிரி லாக் பண்ண யாராலையும் முடியாது. ஆனால் அதை நீங்கள் ரொம்ப ரேராக தான் நினைப்பீங்க. இல்லாட்டி போனால் போட்டு போ, என்னை ஏமாற்றி நீ நல்லா இருக்க போறியா, நல்லா இருப்போ, தாராளமாக இருந்துக்கோ போ அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்க. ஆனால் நீங்கள் லாக் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு விஷயந்தான், காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், நம்மளுடைய காலபுருஷ ராசிக்கு எட்டாம் இடம் தான் விருச்சக ராசி. விருச்சக ராசி பல ரகசியங்களையும் பல உண்மைகளையும் ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. ஸோ அப்போ எப்படி நீங்கள் உங்களை லாக் பண்ணாங்களோ அவங்கள வந்து நீங்கள் வச்சு செய்யணும்னு வச்சிங்கன்னா அவங்களுடைய ஃபுல் ரகசியத்தை உங்களால் எடுக்க முடியும். ஆனால் அது ரேர் தான். எனக்கு தெரிஞ்ச விருச்சக ராசிக்காரங்களில் ஒரு ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, எப்படியா வச்சு செய்யணும்னு சொல்லி செஞ்சிருவீங்க. ஆனால் பல நபர்கள் போனால் போகட்டும் போடா அப்படிங்கிற மாதிரி இயல்பாகவே விட்டுக்குரிய விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு என்பதை சொல்ல முடியும். ஸோ இதில் விருச்சிக ராசி பெண்களுடைய இயல்பான குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் மறக்க முடியாத அளவுக்கு மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. நான் இயல்பாக மறக்க முடியாதுங்க, என் மேலே உண்மையான பாசம் வச்சுட்டாங்க, உண்மையான அன்பு அவங்க மேலே வச்சுட்டேன், என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்களே, இப்படி என்னை கவலைப்படுத்திட்டாங்களே, என்னை மனதளவில் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களே, நான் உணர்வுபூர்வமாக இருந்தேனே, என்னை ஒரு ஆதி ஒரு ஆதிக்கம் மூலமாக என்னை கண்ட்ரோல் பண்ணுறாங்களே, நான் இப்போ என்ன பண்ணேன் அப்படிங்கிற ஒரு மனப்போராட்டம் நம்முடைய விச்ச விருச்சகராசி பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த போராட்டம், அந்த செயல்பாடு எல்லாமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கிட்டிங்கன்னா ஓகே. நீங்கள் வெடித்து சதர்னீங்கன்னா, நீங்கள் அந்த வேகத்தை காட்டினீங்கன்னா, ஸோ உங்களுடைய will power, Sevvai யோட will பவரை நீங்கள் காட்டிட்டீங்கன்னா லாக் that அந்த எதிர உள்ள நபர் லாக் ஆகிட்டாங்க அப்படிங்கிறதான் இது நிதர்சனமான செயல்பாடாக இருக்கும். இது விருச்சகராசி பெண்களில் பெண்களே சில நபர்கள் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. பெண்களே பெண்களுக்கு ஒரு சில விஷயங்களை தாக்கத்தை கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசிக்காரர்கள் நினச்சிட்டாங்கன்னா முடிச்சு காட்டிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம இயல்பாகவே புரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இவ்வளோ உங்களுடைய கேரக்டரில் நம்ம எனக்கு தெரிஞ்ச பொதுவான கருத்துக்களை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு கடன் சுமையை கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா Sevvai பகவானே. உங்களுக்கு கடன் சுமையை கொடுக்கக்கூடிய அதிபதி யார்னா உங்களுடைய ராசியின் அதிபதியே. அப்போ இயல்பாகவே நம்முடைய விருச்சக ராசிக்காரர்கள் கடன் என்று வந்தால் தன்னுடைய பேரில் கடன் வாங்கக்கூடாது. தனக்காக ஒரு கடன் வாங்குவதாக இருந்தால் ரொம்ப ரொம்ப யோசித்து கடன் வாங்கணும். உங்களுடைய உறவில் உங்களுடைய மனைவிக்காகவோ அல்லது உங்களுடைய கணவருக்காகவோ அல்லது உங்கள் குழந்தைகளுக்காகவோ அல்லது உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைக்காகவோ நீங்கள் கடன் வாங்குவதாக இருந்தால் வாங்குங்க. அதுவும் அவங்க பேரில் வாங்கி நீங்கள் உதவி செய்யுங்க, கடன் சுமையை அடைச்சிடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் பேரில் வாங்குனீங்கன்னா உங்களுடைய கடன் அது மீண்டு கொண்டு, அதாவது என்ன சொன்னால் போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கடன் அடைக்க நீங்கள் அதிகமான டைம் ஒதுக்கணும், அதிகமான ஒரு ஒரு டென்ஷன் ஆக வேண்டிய சூழ்நிலைலாம் உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். ஸோ முற்றிலுமே உங்களுக்காக உங்கள் பேரில் கடன் வாங்குவதையோ மற்றவர்களுக்காக உங்கள் பேரில் கடன் வாங்குவதையோ நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஓகே, இருந்தாலும் கடன் வாங்கிட்டேன், இந்த கடனை அடைக்க என்ன வழி?
இந்த கடனை அடைச்சு நான் வெளியே நிம்மதியாக வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான என்ன வழிமுறைகள், என்ன வழிபாடு எடுத்து பண்ணால் கடனை அடைக்க முடியும் என்று எதிர்பார்க்கின்ற அன்பார்ந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ நரசிம்மர் மூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற வழிபாடாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய கடன் சுமையிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. வாழ்க்கையில் வெற்றி வரும், மகிழ்ச்சி வரும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ செவ்வாய்க்கிழமை காலை அஞ்சு டு ஆறு செவ்வாய் ஓரையில் பண்ண முடியல அப்படின்னா முடிஞ்சளவு ஈவினிங் மாலை நேரத்தில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி பகவான் எங்கே இருக்கார், அந்த கோயிலுடைய ஸ்தலத்துடைய செயல்பாடு எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ வழிபாடை கரெக்டாக பின்பற்றணும் அப்படின்னு ஆசைப்படுற நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. ஸோ அதுக்கடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வழிபாடுக்குரிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஊரின் அருகில் எந்த கோவில் இருக்குது, ஸோ உங்களுக்கு குறிப்பிட்ட கோவில் என்ன கோவில் போனால் உங்களுக்கு வெற்றி வரும் அப்படிங்கிறத தெளிவாக உறுதியாக இந்த கேள்விக்கு மட்டும் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் உங்களுக்கு குறிப்பிடுவேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். உறுதியாக பயன்படுத்திக்கோங்க. மாற்றம் உண்டு, வெற்றி உண்டு.